சர்வதேச அப்பாவி குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் பெற்றோர் மற்றும் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகளின் நிலை என்ன என்பது பற்றியும் அவர்களை காப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பது பற்றியும் இப்போது பார்ப்போம்.
அடுத்த வேளை உணவு எங்கிருந்து வரும், தங்களின் எதிர்காலம் என்ன என்பதை அறியாத இவர்களுடைய கனவுதான் என்ன?
நான் ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஐஏஎஸ்ஸாவோ இல்லை ஐபிஎஸ்ஸாவோ வரணும்னு ஆசைப்பட்றேன்.
நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். கார், மோட்டார் பைக்கெல்லாம் நிறையா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இந்த உலகத்தையே சுற்றி வரணும்னு ஆசைப்பட்றேன்.
நான் வந்து எதிர்காலத்தில் வந்து பெரிய பேங்க் மேனேஜராக ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன்.
பல கனவுகளோடு இருக்கும் இந்த குழந்தைகள் பெற்றோர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், சக்தியற்றவர்களாகவும் எளிதில் ஏமாறக்கூடியவர்களாகவும் உள்ளதால் உலகத்திலேயே எளிதில் சூறையாடப்படும் பட்டியலில் குழந்தைகள் முதலிடத்தில் உள்ளனர். இதற்கு காரணம் பெற்றோர்களின் புறக்கணிப்பு மட்டுமல்ல, வறுமை, தொலைந்து போதல், கடத்தப்படுதல் போன்ற பல்வேறு காரணங்களால் இவர்கள் ஆதரவற்றவர்களாக போகின்றனர். தமிழகத்தில் தினமும் 3 குழந்தைகள் காணாமல் போவதாக புகார்கள் பதிவு செய்யப்படுவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. காணாமல் போகும் குழந்தைகள் பல்வேறு இன்னல்களை சந்திப்பதாக கூறுகிறார் தோழமை குழந்தை உரிமைகளுக்கான பாதுகாப்பு அமைப்பின் இயக்குனர் தேவநேயன்.
குழந்தை தொழிலாளர்களாக, கொத்தடிமை குழந்தைகளாக, இன்னைக்கு கடத்தப்படுகிற குழந்தைகளாக, இன்னைக்கு கடத்தப்பட்டு பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுகிற குழந்தைகளாக, உடல் உறுப்புகளை வந்து எடுத்து பாதிப்புகளாக இருக்கிற குழந்தைகளாக ஆக்கப்படுவது மட்டுமல்லாமல் இந்த குழந்தைகளை வந்து இன்னைக்கு கடத்திட்டு போய் இன்னைக்கு நரபலி கொடுக்குற அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைகள் காணாமல் போகிற குழந்தைகள் வந்து நரபலி கொடுக்கப்படுகிற சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு.
குப்பை தொட்டியில் வீசப்படும் குழந்தையை மையமாக வைத்து தனது முதல் படத்தை இயக்கிய இயக்குனர் பார்த்திபன், மருத்துவ ஆய்வுக்கூடங்கள் மற்றும் உடல் உறுப்பு தேவைகளுக்கு குழந்தைகள் கடத்தப்படும் காலம் போய் தற்போது புணர்ச்சி தொடர்பான படங்கள் எடுக்கப்படுவதாகவும் இது சர்வதேச வியாபாரமாகவே நடப்பதாகவும் கூறுகிறார்.
சரி, இது வந்து நாளைக்கு உலக ஆதரவற்ற குழந்தை. இந்த சவுண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதா? பண்ணுதா? நம்ம கேட்கலாம்.
ஆண் குழந்தைக்கு 2 லட்சம், பெண் குழந்தைக்கு 3 லட்சம், சிகப்பு நிறம் உள்ள பெண் குழந்தைக்கு 5 லட்சம் என விலை நிர்ணயம் செய்யப்படுவதாகவும் அதிர்ச்சி தகவலை வெளியிடுகிறார் பார்த்திபன்.
இந்த குழந்தைங்களை வச்சு, பெரியவங்களை வச்சு என்ன மாதிரி படங்கள் எடுப்பாங்களோ அந்த குழந்தைங்களை வச்சுட்டு ஒரு 8 வயசு 10 வயசில் அந்த மாதிரி ஒரு அருவருப்பான படங்கள் எடுக்கிறதுக்கும் முயற்சி ரெடியாகிருக்கு. உலகம் வந்து ஒரு பக்கம் இப்படி இருந்தால் கூட ஒரு பக்கம் ஒரு அருவருப்பை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்களுக்காக இந்த குழந்தைகள் விற்பனை செய்யப்படுறாங்க, அவங்களுக்காக இந்த குழந்தைகள் வளர்க்கப்படுறாங்கன்னு கேள்விப்படும்போது ரொம்ப அதிர்ச்சி. ஒரே ஒரு நாள் கூட இதை தள்ளி போடக்கூடாது.
உளவியல் அடிப்படையில் எத்தனையோ சவால்களை குழந்தைகள் சந்திக்கும் நிலையில் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளின் நிலை மிகவும் பரிதாபத்திற்கு உரியதாக உள்ளது. இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட பிஞ்சு உள்ளங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளால் எதிர்காலத்தில் அவர்கள் சமூக விரோதிகளாக மாற வாய்ப்புள்ளதாக கூறுகிறார் உளவியல் நிபுணர் அபிலாஷா.
சரியா நம்ம சேனலைஸ் பண்ணலன்னா, சரியான பேசிக்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு நல்ல ஷெல்டர், நல்ல சாப்பாடு, துணிமணி இதெல்லாம் கொடுத்து நல்ல படிப்பும் நம்ம கொடுக்கலன்னா நாளைக்கு அவங்க பட்டிங் கிரிமினல்ஸாக ஆயிடுவாங்க. அதாவது தேவையில்லாத இந்த அடியாட்கள் ஆகட்டும், திருட்டு வேலை, பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறவங்க, பெரிய பெரிய கிரைம் பண்றவங்க, இதுல வந்து அவங்க இன்வால்வ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
தொலைந்து போகும் குழந்தைகளை பலர் உரிமை கோரும் நிலையில் புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகளை தேடி யாரும் வருவதில்லை. உலகெங்கும் பல்வேறு நகரங்களில் ஒட்டுமொத்தமாக 40 கோடிக்கும் மேற்பட்ட குழந்தைகள் யாருடைய பராமரிப்பும் இன்றி ஆதரவற்று வாழ்வதாக தெருவோர குழந்தைகளுக்காக செயல்படும் உலகளாவிய அமைப்பு கூறுகிறது. இதனை தடுக்க இக்குழந்தைகளுக்கு மாதந்தோறும் நிதி உதவி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார் தமிழ்நாடு குழந்தைகள் கூர்நோக்கு அமைப்பின் மாநில செயலாளர் ஆண்ட்ரூ.
தாத்தா பாட்டி பார்த்துக்கிட்டோம், சித்தப்பா சித்தி பார்த்துக்கிட்டோம், மாமா மாமி பார்த்துக்கிட்டோம், அத்தை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. சரி, அப்போ அவங்களுக்கு வரும் வழி இல்லை அப்படின்னாக்கா அரசாங்கம் வந்து அவங்களுக்கான ஸ்பான்சர்ஷிப்ஸ் கொடுக்கணும்.
குழந்தைகளை புறக்கணிப்பதற்கு எதிரான சட்டங்கள் இருந்தாலும் கூட கைவிடப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்துக் கொண்டேதான் வருகிறது. குழந்தைகள்தான் ஒரு நாட்டின் வளம் என்பதால் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதும் மிக அவசியம் மட்டுமல்ல, நமது பொறுப்பும் கடமையும் கூட. ஒளிப்பதிவாளர் பிரீத்தியுடன் சாந்தி, News7 Tamil, Chennai.